வணக்கம். இன்று வாய்மை அதிகாரத்தின் ஒன்பதாவது குறளை நாம் பார்க்கலாம். நமக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்கிறோம்? விளக்குகளை பொருத்துகிறோம் இல்லையா? அது அகல் விளக்காக இருக்கட்டும், அல்லது நமது சாமி கும்பிட்றதுக்கு வச்சுருக்கோமே அந்த விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா மெழுகுவர்த்தியாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய டியூப்லைட்ஸ், மின் விளக்குகள் இல்லையா? இது எல்லாம் என்ன? நமக்கு ஒளியை தரக்கூடியவை. இந்த விளக்குகள் எல்லாமே நமக்கு ஒளியை தரக்கூடியவை. அப்போ இருள் விலகி விடுகிறது இல்லையா? இருட்டில் நம்மளால் இருக்க முடியறதில்லை. ஆக பலவிதமான விளக்குகள் இருக்குது. அழகழகாக இருக்குது, நம்ம பார்க்குறோம்ல, ஷாண்டலியர்னு சொல்லுவாங்க, அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க அலங்காரத்துக்காக. அது ஒரு விதமான அழகு. இந்த விளக்குகளை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன ஏற்படுது? மனசில் ஒரு சந்தோஷம். வெளிச்சமாக இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? இருட்டில் யாராவது விரும்புவோமானா கண்டிப்பாக விரும்ப மாட்டோம். அப்போ அந்த இருளை நீக்குவதற்காக நாம் ஒளியை ஏற்றுகிறோம். இந்த ஒளி ஏதோ ஒரு வகையில் ஒரு விளக்காக நமக்கு அமைகிறது. அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி நம்மை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறது, இருளை நீக்குகிறது. இதுதான் இல்லையா? இந்த ஒன்பதாவது குறளில் ஐயன் வள்ளுவன் என்ன சொல்லுகிறார்? எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, புறத்தில் நாம் காணக்கூடிய விளக்குகள், வண்ண ஜாலங்களை வாரி இறைக்கக்கூடிய விளக்குகள், அவை எல்லாம் விளக்கல்ல. எல்லா விளக்கும் விளக்கல்ல, அவை விளக்குகள் ஒளி தரக்கூடியவையாக இருந்தாலும் விளக்குகளாக கருதப்பட மாட்டாது. ஏன்? சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
வாய்மை என்று சொல்லக்கூடிய அழகான அந்த நல்ல குணத்தை கை கொண்டு வாழக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கு பொய்யா விளக்கே விளக்கு, உண்மையே விளக்காகும். உண்மை என்ற ஒரு நல்ல குணம், அருமையான ஒழுக்க நெறி, அதுதான் உண்மையான விளக்கு போல் அமையும். யாருக்கு அமைகிறது? சான்றோர் பெருமக்களுக்கு. ஏன் இந்த இடத்துல சான்றோர் மட்டும் சொல்கிறாரு? எல்லாருக்கும் சொல்லலாம் இல்லையா? எல்லாருக்கும் அதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த வாய்மையை கை கொள் கை கொண்டு வாழ்வில் நடைமுறைப்படுத்துபவர்கள் சிலராக இருப்பதனால் சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்கிறார். ஆக ஒளியை உமிழக்கூடிய எந்த ஒரு விளக்கும் விளக்காக கருதப்பட மாட்டாது. விளக்கு என்றால் இருளை நீக்குவது, மன இருளை நீக்குவது. இவையெல்லாம் புற இருளை நீக்குபவை. அக இருளை நீக்கக்கூடியது உண்மை என்று சொல்லக்கூடிய பொய்யாமை. அதனை கடைபிடிக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு வாய்மையே விளக்காக அமைகிறது என்று வள்ளுவர் நமக்கு கூறுகிறார். நன்றி. நாளை நாம் மீண்டும் சந்திக்கலாம்.